ஜப்பான்ல நாற்பது வயதான ஒரு நபர் ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் மட்டும்தான் தூங்குறாரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இது உண்மையான ஒரு சம்பவம். ஆமா, ஒரு சராசரி மனிதன் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆறுல இருந்து எட்டு மணித்தியாலங்கள் தூங்கியாக வேணும். அதுதான் ஆரோக்கியமான ஒரு தூக்கம் அப்படின்னு சொல்லி இது காலங்காலமாக சொல்லி வரக்கூடிய ஒரு கருத்து. ஆனா இவர் எப்படி ஒரு நாளைக்கு முப்பது நிமிடங்கள் மட்டும்தான் தூங்குறாரு? அது மட்டும் இல்லாம அவர் வந்து பதினாறு மணித்தியாலங்களை உடற்பயிற்சி நிலையத்துல செலவிடுறாரு. ஆனா அவர் ஆரோக்கியமாக இருக்கிறாரு. அவர் தூங்கக்கூடிய அந்த முப்பது நிமிடங்களும் வந்து ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறாரு. அந்த தூக்கம் எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாரு. ஆரோக்கியமான ஒரு நபராகவும் இருக்கிறாரு. எப்படி? மேற்கு ஜப்பானை சேர்ந்த நாற்பது வயதானவர் தான் டெய்சிகோ ஹோரே அப்படின்றவர். இவர் கடந்த பன்னிரண்டு வருஷங்களாக முப்பது நிமிடங்கள் மட்டும்தான் தூங்குறாராம். இனி தனக்கு தூக்கம் தேவையில்லை அப்படின்றதுக்காக தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் இதற்காக பயிற்றுவித்ததாகவும் தன்னுடைய வேலையை வந்து இன்னும் திறம்பட செய்யறதுக்காகத்தான் இதை செய்தேன் அப்படின்னு சொல்லி ஹோரி சொல்றாரு. ஹோரி வந்து ஒரு பிசினஸ் மேன். இவர் பதினாறு மணித்தியாலங்கள், அதுவும் ஒரு நாளைக்கு பதினாறு மணித்தியாலங்களை ஜிம்லயே செலவிடுறார் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஹோரி வந்து கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருஷங்களுக்கு முதல்லயே முப்பது நிமிடங்கள் தூங்குற பழக்கத்தை வந்து பழக்கப்படுத்தி கொண்டாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இவர் எப்படி இந்த முப்பது நிமிடம் தூங்குறது, உடலையும் உள்ளத்தையும் கட்டுக்கோப்பாக எப்படி வச்சுக்கொள்றது அப்படின்னு சொல்லி மக்களுக்கான ஒரு பயிற்சி, அதாவது ட்ரைனிங் சென்டரையும் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவர் எதுவரைக்குமே ரெண்டாயிரத்து நூறு மாணவர்களுக்கு குறைந்த நேரம் தூங்குனாலும் எப்படி உடலை ஆரோக்கியமா வச்சுக்கொள்றது அப்படின்னு சொல்லி பயிற்றுவித்திருக்கிறாரு. சாப்பிடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முதல்ல காஃபி குடிக்கிறது இதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹாரி சொல்றாரு. இது தூக்கம் மற்றும் சோர்வு ரெண்டையுமே ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியும் சொல்றாரு. பல மணி நேரம் தூங்குறதை விட இந்த முப்பது நிமிடம் தூங்குறது ஒரு நல்ல ஆரோக்கியமான தூக்கம் அப்படின்னு சொல்லி ஹாரி சொல்றாரு. இவரை கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் வந்து ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் இவருடைய வாழ்க்கையையே ஒரு தொலைக்காட்சியில நிகழ்ச்சியாக ஒளிபரப்பியது. அதுல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இவர் இருபத்தாறு நிமிடங்கள் மட்டும்தான் தூங்குறாரு. முப்பது நிமிடம்னு சொல்லியிருந்தேன், அதுலயும் நான்கு நிமிடங்கள் குறைத்து இருபத்தாறு நிமிடங்கள் மட்டும்தான் அந்த மூன்று நாட்களும் தூங்கி இருக்கிறாரு. தூங்குறது கொஞ்ச நேரமா இருந்தாலும் அது ஆழ்ந்த தூக்கமாக நல்ல தூக்கமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீண்ட நேர தூக்கம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஹாரி அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.